எலியா சூறை செடிக்கு கீழே படுத்து போதும் கர்த்தாவே என்று சொல்லி போதும்னு சொல்லி படுத்துட்டான். அப்ப அந்த இடத்துல கர்த்தர் எதை அவனுக்கு உணர்த்துகிறார் என்றால், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு. இந்த மூணு மூணு வார்த்தைகள் தான் இன்னைக்கு முக்கியமானவைகள். ஒன்று, நீ இன்னும் நீ இன்னும் சுதந்திரிக்கல. ஆமென். ரெண்டு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். மூன்று, பேதுரு லூக்கா ஒன்பது முப்பத்தி மூன்றுல அந்த ரெஃபரன்ஸை சொல்லிடுறேன். நீ பண்ண வேண்டிய பிரயாணம், அதை நான் திருப்பி கொஞ்சம் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது ஏழு, எழுந்திருந்து போஜனம் பண்ண, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் அப்படிங்கிறார். பேதுரு லூக்கா ஒன்பது முப்பத்தி மூன்றுல இப்படி சொல்லுகிறார்.
அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து போகையில் பேதுரு இயேசுவை நோக்கி, ஐயரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது.
ம் ம்
உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்று தான் சொல்லுகிறது இன்னதென்று போடுவோம் என்று
மூன்று கூடாரங்களை ஓகே போடுவோம் என்று சொன்னான். அவன் சொன்னது கேட்க எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு. நம்ம ஒரு லாங்குவேஜ் நல்லா தான் இருக்கு. கேட்கறதுக்கு எப்படி இருக்கு? அதன் அர்த்தம் என்ன? இங்கே இருப்போம்னு அர்த்தம் என்ன? இனி இந்த பூமியில வேண்டாம். மொத்தத்துல எலியா சொல்றதும் அந்த இஸ்ரவேல் சொல்றதும் பேதுரு அந்நிய பாஷையில சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் டைரக்டா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தான் பேசுகிறது இன்னதென்று அறிய. அதான் நம்ம கேட்டா சொல்லுவோம், நாங்க அந்நிய பாஷையில பேசுறோம். தான் பேசுகிறது இங்கே இருப்பது நல்லது. ஆனா பைபிள் அதை எழுதி இருக்குது, தான் சொல்லுகிறது இன்னதென்று அறியாமல் சொல்லுகிறான்.
அறியாமல் சொன்னார்.
இது வந்து பல நாளா என்னுடைய கேள்வி. ஆண்டவர் அழகா தானே சொல்லியிருக்கிறான். அந்த இடத்துல அவனுக்கென்று கூடாரத்தை கேட்கவே இல்லை. ஏன்? ஏன் அவனுக்கு இப்போ அங்க கேட்க முடியாது? எலியாவுக்கு கேட்க முடியும், மோசேக்கு கேட்க முடியும். ஏன்? அவங்க எல்லாரும் அவங்க ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணவங்க, அவங்க ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணவங்க. பேதுரு ஒன்னும் கம்ப்ளீட் பண்ணல. ஜீசஸுக்கு கேட்கிறான். ஏன்னா ஜீசஸ் ஆல்ரெடி இருந்தவர். ஆனா ஜீசஸ் அங்க இருக்கல. வா போலாங்கிறார். ஏன்னா நானும் முடிச்சுட்டு தான் வருவேன், நீயும் முடிச்சுட்டு தான் வரணும். ஆமே, நானும் முடிச்சிட்டு தான் வருவேன், நீயும் முடிச்சிட்டு தான் வரணும். இங்க வந்து முழிச்சிட்டு இருக்க கூடாது.
ஆமே, எலியா முடிச்சிட்டு வராரு. எலியாவும் பாதியில போதும்னார். பாதியில போதும்னா எலியாவுக்கு அங்க கூடாரம் போட முடியாது. மோசேயும் ஆண்டவரே போதுன்னார், மோசேயும் போதுன்னார். எண்ணாகமம் பதினொன்னு எடுத்து வாசிக்க டைம் இல்ல. உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால், கிருபை கிடைத்ததானால் என் சோழியை முடிச்சிருங்க ஆண்டவரே, இந்த மக்களை வச்சு ஆ மேய்க்க முடியாத ஆண்டவரே. மோசேயும் பாதியில போதுன்னார், எலியாவும் பாதியில போதுன்னார். இல்ல, அவங்களை ஓட விட்டார். மோசேயை கொண்டு என்ன செய்யணுமோ அதை செய்து முடித்தார். அங்க மோசே கொடு கூடாரம். எலியாவை கொண்டு என்ன செய்யணுமோ அதை செய்து முடித்தார். அங்க மோசேயும் எலியாவும் நிக்கிறாங்க, இயேசு நிற்கிறார். இயேசு பூரணர், ஆனாலும் இயேசு காண்பித்து தருகிறார். இந்த மேகம் எடுத்துக்கொள்ளப்படும் போது மோசே எலியாவும் போயிருவாங்க. பேதுருவே, நானும் முடிக்கல, நீயும் முடிக்கல. ஆமே, நீ கேப்ல ஏன் கூடாரத்துல வந்துடலாம் பாக்குற. இயேசு என்ன சொல்லுவார் தெரியுமா? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் போய் உங்களுக்காக ஆயத்தமாக்குறேன். அங்கதான் கல்லு கிடையாது, சிமெண்ட் கிடையாது. அப்போ ஆயத்தமாக்குறதுன்னா எங்க என்ன? இங்க அவர் எனக்கு செய்யும்படி நியமித்த ஒவ்வொன்றும் செய்ய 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 அங்கே ஃபவுண்டேஷன் போடப்படும், அங்கே நிலைக்கால் விடப்படும், அங்கே காங்கு இங்க இங்க நான் செய்ய வேண்டிய அந்த லாஸ்ட் ஒர்க் இருக்குல்ல, அது முடிக்கும் போது எனக்கு அங்க வீடு பிரதிஷ்டை. உங்களை வரவேற்கிறேன். முடிச்சிட்டு அப்ப பேதுரு இங்கேயே இருப்பது நல்லதுன்னு சொல்லும் போது இருக்க விடாம கொண்டு வர காரணம் என்னன்னா, பேதுருவே இன்னும் நீ செய்ய வேண்டியதை செய்து முடிக்கவில்லையே. இந்த மூன்று வார்த்தைகளை தான் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கவனிக்கிறவர்கள், கேட்கிறவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நம்மோடு கூட பேசுகிறார். ஒன்று, நீ இன்னும் சுதந்திரிக்கவே இல்லையப்பா, நீ இன்னும் ஓடி முடிக்கலையே, நீ இன்னும் உன் வேலைய செய்யவே இல்லையே. பேதுருவே, உன்னை நான் அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன். எப்படி சொல்லி அழைத்தேன்? உன்னை நான் மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன். நீ ஒருத்தனை கூட பிடிக்கலையே. மனிதர்களை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அவன்கிட்ட கேட்கிறார், உனக்கு என்ன பிடிக்குமான்னு கேட்கிறார் முதல்ல. ஆமே, முதல்ல என்ன பிடிக்கட்டும், அப்புறம் நீ பிடி. ஹல்லேலூயா. அப்போ இதுக்கு முன்னதாக ஒரு தேவ பிள்ளையினுடைய தீபம் அணைந்து போவதை கர்த்தர் எவ்வளவேனும் விரும்பவில்லை.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்கள் வாழ்ந்திருப்பது அவசியம். ஆமென். சிலர் பார்க்கிற பார்வையிலே நீ எல்லாம் வாழ்ந்து என்ன அவசியமோ. ஹல்லேலூயா. தீங்கொன்றும் அணுகாமல் தீபம் அணையாமல் திருக்கரம் கொண்டென்னை ஆதரித்தீர். தீங்கொன்றும் அணுகாமல் தீபம் திருக்கரம் கொண்டென்னை ஆதரித்தீர்.
அணையாமல்
என்னையாய் இவ்வளவாய் நீர் ஆ உண்மையாய் என் விளக்கை நீரேற்றி நீர். என்னையா
இவ்வளவாய் நீ நேசித்தீர்,
என் விளக்கை நீரேற்றி நீர். இம்மானேசம்
நீர் காண்பிக்க
என்னில் ஒன்றும் இல்லையே, உம் அன்பு கீணை இல்லையே. இம்மானேசம்
இம்மானேசம் நீர் காண்பிக்க
என்னில் ஒன்றும் இல்லையே.
அன்பு இணை இல்லை.
மூணு வார்த்தைகளை நான் மீண்டும் சொல்லுகிறேன். சுதந்தரிக்க வேண்டியதை சுதந்தரிக்க வேண்டும், ஓட வேண்டிய ஓட்டத்தை ஓடி முடிக்க வேண்டும், செய்ய வேண்டியதை செய்து முடிக்க வேண்டும். சக்சஸ்ஃபுல் லைஃப்ங்கிறது இதுதான். ஒரு ஒரு நல்ல மனுஷனுடைய முடிவு சமாதானம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த சமாதானமான முடிவு என்பது இதுதான். முடிந்தது என்று இயேசு சொன்னாரே, அது இதுதான். சுதந்தரிக்க வேண்டியதை சுதந்தரிக்க வேண்டும். ஓட வேண்டிய பிரயாணம் இருக்கிறது. நமக்கு ஓட்டத்தை நியமித்தது யேசபேல் அல்ல, நமக்கு ஓட்டத்தை நியமித்தவர் சர்வ வல்லவர். ஹல்லேலூயா. பாதியில வந்தவன் வந்து நீ எப்படி ஓடணும் ஓடக்கூடாது என்பதை தீர்மானிக்கிறதற்கல்ல. கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்து உலக தோற்றத்துக்கு முன்னமே உன்னை பிரித்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஓட்டத்தை நியமித்தது கர்த்தர். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அப்போ இந்த மூன்று நிலையிலும் இவர்களை சுதந்திரிக்க கர்த்தர் செய்த காரியம், முதல் காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதும் போதும், வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்கிற எண்ணத்திலிருந்து இவர்களை முதலாவது வெளியே கொண்டு வருகிறார். வெளியே வந்தவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க, வெளியே வராதவங்க வனாந்திரத்தில் மடிந்தார்கள்.